மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஸ் பொய்யாமொழி அவர்கள் உலக மாற்றுத்திறனாளிகள் தினவிழாவை முன்னிட்டு திருச்சிராப்பள்ளி கலையரங்கத்தில் இன்று மூன்று ஒன்று இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு நடைபெற்ற விழாவில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளையும் சிறப்பாக சேவையாற்றிய தொண்டு நிறுவனங்களுக்கு கேடயம் மற்றும் பாராட்டுச் சான்றிதழ்களையும் மாற்றுத்திறனாளிகளுக்கு அதிகளவில் வேலை வாய்ப்பு அளித்த நிறுவனங்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ்களையும் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகளுக்கு பாராட்டுச் சான்றிதழ்களையும் வழங்கி விழா பேருரையாற்றினார். இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு மா பிரதீப்குமார் ஈயாப அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு சவுந்தரபாண்டியன் அவர்கள், திரு பழனியாண்டி அவர்கள், மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் திரு இரா இரவிச்சந்திரன், சமூக நல அலுவலர் திருமதி நித்யா, உதவி செயல்படுத்தும் அலுவலர் திரு ரமேஷ், திருச்சி மாவட்ட செய்தியாளர் வா பாலாஜி.